தூய ஆவியின் மூலம் கன்னி மரியாள் வயிற்றில் கருவாய் வந்தே உலகில் கர்த்தர் இயேசு பிறந்தார். தூய ஆவியின் மூலம் கன்னி மரியாள் வயிற்றில் கருவாய் வந்தே உலகில் கர்த்தர் இயேசு பிறந்தார். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். தூய ஆவியின் மூலம் கன்னி மரியாள் வயிற்றில் கருவாய் வந்தே உலகில் கர்த்தர் இயேசு பிறந்தார். உள்ளமுடைந்தோரை அணைக்க வந்தார், அன்பு வழியினை எடுத்து சொன்னார். அற்புதம் பலவும் செய்து வந்தார், அன்பு வழியினை எடுத்து சொன்னார். உள்ளமுடைந்தோரை அணைக்க வந்தார், அன்பு வழியினை எடுத்து சொன்னார். அற்புதம் பலவுமே செய்து வந்தார், அன்பு வழியினை எடுத்து சொன்னார். தூய ஆவியின் மூலம் கன்னி மரியாள் வயிற்றில் கருவாய் வந்தே உலகில் கர்த்தர் இயேசு பிறந்தார். உலகில் வந்த நோக்கம் நிறைவேற உன்னதர் சிலுவையில் அறையப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிர்த்து விட்டார், உன்னதர் வானேறி சென்று விட்டார். உலகில் வந்த நோக்கம் நிறைவேற உன்னதர் சிலுவையில் அறையப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிர்த்து விட்டார், உன்னதர் வானேறி சென்று விட்டார். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி பாடுகிறோம். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். இறைவன் மனிதனாய் வந்து சென்றார், ரட்சிப்பு தந்து எம்மை விடுவித்தார். இறைவன் மனிதராய் வந்து சென்றார், ரட்சிப்பு தந்து எம்மை விடுவித்தார். இன்றும் கூடவே எங்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து உலா வருகின்றார். இன்றும் கூடவே எங்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து உலா வருகின்றார். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். தூய ஆவியின் மூலம் கன்னி மரியாள் வயிற்றில் கருவாய் வந்ததே உலகில் கர்த்தர் இயேசு பிறந்தார். உள்ளமுடைந்தோரை அணைக்க வந்தார், அன்பு வழியினை எடுத்து சொன்னார். அற்புதம் பலவுமே செய்து வந்தார், அன்பு வழியினை எடுத்து சொன்னார். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். நினைக்கின்றோம், நாம் மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். உலகில் வந்த நோக்கம் நிறைவேற உன்னத சிலுவையில் அறையப்பட்டார். உலகில் வந்த நோக்கம் நிறைவேற உன்னத சிலுவையில் அறையப்பட்டார். மூன்றாம் நாளிலே உயிர்த்து விட்டார், உன்னதர் வானேறி சென்று விட்டார். மூன்றாம் நாளிலே உயிர்த்து விட்டார், உன்னதர் வானேறி சென்று விட்டார். நினைக்கின்றோம், மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். இறைவன் மனிதனாய் வந்து சென்றார், ரட்சிப்பு தந்து எம்மை விடுவித்தார். என்றும் கூடவே எங்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து உலா வருகின்றார். இறைவன் மனிதராய் வந்து சென்றார், ரட்சிப்பு தந்து எம்மை விடுவித்தார். இன்றும் கூடவே எங்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து வருகின்றார். நினைக்கின்றோம், மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். நினைக்கின்றோம், மகிழ்கின்றோம், இயேசுவை போற்றி துதிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து உலா வருகின்றார், என்றும் கூடவே எங்கள் நடுவில்.